வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் கார்த்திகா பிரகாஷ். முதலில் தலைப்புச் செய்திகள். உலகம் முழுவதும் களை கட்டியது ஆங்கில புத்தாண்டு கொண்டாட்டம். பிரார்த்தனை, வழிபாடு மற்றும் ஆடல் பாடல் குத்தாட்டத்துடன் 2024ஆம் ஆண்டை வரவேற்ற இளைஞர்கள். 140 கோடி இந்தியர்களின் பலம் மூலம்தான் நாடு பல சாதனைகளை படைத்துள்ளது. 2024ஆம் ஆண்டிலும் அதே உணர்வையும் வேகத்தையும் பராமரிக்க வேண்டும் என பிரதமர் நரேந்திர மோடி புத்தாண்டு வாழ்த்து. 2024 புத்தாண்டு நம் அனைவருக்கும் மகிழ்ச்சி அளிக்கட்டும், நல்லிணக்கம், நல்ல ஆரோக்கியம், வெற்றியை கொடுக்கட்டும் என ஆளுநர் RN Ravi புத்தாண்டு வாழ்த்து. இனிய மற்றும் எதிர்பாராத நிகழ்வுகளால் பலவிதமான அனுபவங்களை வழங்கிய 2023ஆம் ஆண்டு. 2023ஆம் ஆண்டை வழியனுப்பி 2024ஆம் ஆண்டை வரவேற்பதாக த்ரோபேக் வீடியோ வெளியிட்டார் முதலமைச்சர் ஸ்டாலின். ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து இன்று விண்ணில் பாய்கிறது PSLV C-58 rocket. இறுதிக்கட்ட பணியில் இஸ்ரோ விஞ்ஞானிகள் தீவிரம். பல்வேறு நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ள நாளை திருச்சி வருகிறார் பிரதமர் நரேந்திர மோடி. போக்குவரத்து மாற்றம் செய்யப்படும் என மாவட்ட ஆட்சியர் அறிவிப்பு. நெல்லை தாமிரபரணி ஆற்றில் நீர்வரத்து அதிகரிப்பு. இரு கரைகளையும் தண்ணீர் தொட்டு செல்வதால் கரையோர மக்களுக்கு எச்சரிக்கை. நெல்லை மாவட்டத்தில் மழை வெள்ள நிவாரணமாக 220 கோடி ரூபாய் ஒதுக்கீடு என அமைச்சர் சாமிநாதன் தகவல். பாதிக்கப்பட்டவர்களுக்கு 150 கோடி ரூபாய் வரை நிவாரணம் வழங்கப்பட்டுவிட்டதாகவும் அறிவிப்பு. தெஹ்ரிக் இ ஹுரியத் அமைப்பு சட்டவிரோத அமைப்பு என அறிவிப்பு. மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா அதிரடி. ஜம்மு காஷ்மீரில் பிரிவினைவாதத்தை தூண்டுவதாக கருத்து. கூகுள் பே, பேடிஎம் உள்ளிட்ட கட்டண பயன்பாடு செயலிகளை ஓராண்டுக்கு மேல் பயன்படுத்தவில்லை என்றால் அவற்றின் UPI ஐடிகள் இன்று முதல் செயலிழந்துவிடும். பயனாளர்களின் பயோமெட்ரிக் விவரங்கள் சரிபார்க்கப்பட்ட பின்னரே இனி சிம் கார்டுகள் கொடுக்கப்படும் என்றும் அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். உலகம் முழுவதும் ஆங்கில புத்தாண்டு விழா கொண்டாட்டம் களை கட்டியுள்ளது. கோவில்கள் மற்றும் தேவாலயங்களில் நடைபெற்ற சிறப்பு பிரார்த்தனைகளில் ஏராளமானோர் பங்கேற்று வழிபாடு நடத்தினர். சென்னை, மும்பை, டெல்லி, கொல்கத்தா போன்ற முக்கிய நகரங்களில் ஆடல் பாடல் மற்றும் குத்தாட்டத்துடன் இளைஞர்கள் 2024ஆம் ஆண்டு புத்தாண்டை வரவேற்றனர். பசிபிக் கடலில் உள்ள கிறிஸ்துமஸ் தீவு என்ற கிரிபாட்டியில் 2024ஆம் ஆண்டு முதலில் பிறந்தது. இதனைத் தொடர்ந்து ஆஸ்திரேலியாவில் ஆங்கில புத்தாண்டு பிறந்தது. இதனையொட்டி சிட்னி நகரில் நடைபெற்ற வண்ணமிகு கண்கவர் வான வேடிக்கை நிகழ்ச்சிகளை பொதுமக்கள் கண்டு ரசித்தனர். 2024 புத்தாண்டு நம் அனைவருக்கும் மேலும் மகிழ்ச்சி, நல்லிணக்கம், நல்ல ஆரோக்கியம் மற்றும் வெற்றியை கொடுக்கட்டும் என்று தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில் அர்ப்பணிப்பு, கூட்டுறுதி மற்றும் ஆற்றல் உடனும் நாம் 2024இல் நுழைகிறோம் என்று தெரிவித்துள்ளார்.
எல்லாருக்கும் எல்லாம் என்ற லட்சியம் நிறைவேறும் நிறைவான ஆண்டாக புத்தாண்டு அமையட்டும் என முதலமைச்சர் ஸ்டாலின் புத்தாண்டு வாழ்த்து தெரிவித்துள்ளார். புதிய சிந்தனை, புதிய இலக்குகளுக்கான வாசலை திறந்து நம்பிக்கையின் ஒளிக்கதிர்களுடன் புத்தாண்டு பிறப்பதாக முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சமத்துவம், சகோதரத்துவம், சமூக நீதிக்கான பயணத்தில் எத்தனை தடைகள் எதிர்பட்டாலும் அவற்றை தகர்த்தெறிந்து முன்னேறும் திராவிட மாடல் அரசின் வெற்றி பயணம் வருகின்ற புத்தாண்டில் புதிய உச்சங்களை தொடும் என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். புத்தாண்டை ஒட்டி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தனது புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். அதில் மக்களுடைய துன்பங்கள் விலகி இன்பங்கள் பெருக வேண்டும் என்றும், வருகின்ற ஆண்டு அனைவரது வாழ்விலும் அன்பையும் மகிழ்ச்சியையும் நோயில்லாத வாழ்வையும் குறைவில்லாத செல்வத்தையும் வழங்கும் ஆண்டாக அமைய வேண்டும் என்றும், அதற்காக எல்லாம் வல்ல இறைவனை மனதார பிரார்த்திப்பதாகவும் தெரிவித்துள்ளார். மதுரையில் நடைபெற்ற புத்தாண்டு கலை நிகழ்ச்சியில் அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன், மேயர் உட்பட பலர் பங்கேற்று புத்தாண்டு வாழ்த்து தெரிவித்தனர். ஆண்டாள்புரம் பகுதியில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அமைச்சர் போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றோருக்கு பரிசுகளை வழங்கினார். பின்னர் பேசிய அவர், பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை கல்வி மீதான ஆர்வத்தை ஊக்கப்படுத்த முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டும் என தெரிவித்தார். மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்டு வெள்ள நிவாரணம் பெற ரேஷன் கடைகளில் விண்ணப்பித்தவர்களின் வீடுகள் முன்பு புகைப்படம் எடுக்கும் பணி தொடங்கியுள்ளது. அரசு புதிதாக உருவாக்கியுள்ள செயலியில் விண்ணப்பதாரர்களின் அனைத்து விவரங்களையும் ரேஷன் கடை ஊழியர்கள் வருவாய்த்துறை அதிகாரிகளுடன் இணைந்து பதிவு செய்து வருகிறார்கள். அதன்படி ரேஷன் கடைகளுக்கு சென்று விண்ணப்பம் எழுதி கொடுத்தவர்களை வீட்டினருக்கே நிறுத்தி புகைப்படம் எடுக்கும் பணி தொடங்கியுள்ளது. இந்த பணிகள் முடிவடைந்த பிறகு அவரவர் வங்கிக் கணக்கில் பணம் அனுப்பப்பட உள்ளது. மிக்ஜாம் புயல் பாதிப்புகளின் போது களத்தில் பணியாற்றிய தன்னார்வலர்களை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நேரில் அழைத்து பாராட்டினார். சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களில் களத்தில் பணியாற்றிய தன்னார்வலர்களுடன் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கலந்துரையாடினார். தங்களின் உயிரை பணயம் வைத்து வெள்ள நிவாரணப் பணிகளை செய்தபோது களத்தில் பெற்ற அனுபவங்களை பகிர்ந்து கொண்டதாகவும், தன்னார்வலர்களின் நற்பணிகள் தொடரட்டும், மனிதநேயம் தழைக்கட்டும் என்றும் உதயநிதி ஸ்டாலின் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். கிளாம்பாக்கம் பேருந்து நிலைய டெண்டர் விவகாரத்தில் எந்த முறைகேடும் நடைபெறவில்லை என அமைச்சர் சேகர்பாபு திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். சென்னையில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்கிய பின் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இதனை தெரிவித்தார்.
சட்ட திட்டத்திற்குட்பட்டு எந்த விதமான ஒரு சிறு தவறு கூட நடைபெறாமல் முழுமையாக வெளிப்படைத்தன்மையோடு இந்த டெண்டர் கோரப்பட்டு நிறைவுபட்டிருக்கின்றது. வாழும் வரலாறு கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு திறந்து வைக்கப்பட்டதில்தான் வைத்தெரிச்சல். அந்த வைத்தெரிச்சலின் காரணமாக இது போன்ற குற்றச்சாட்டுகள் வரதான் செய்யும். நாங்கள் முழுமையாக வெளிப்படைத்தன்மையோடு இருக்கின்றோம். எப்பொழுது வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் தெரிவியுங்கள், அதற்கு பதில் கூற தயாராக இருக்கின்றோம். எந்த விதமான தவறும் முறைகேடும் நடைபெறவில்லை, நடைபெறவில்லை, நடைபெறவில்லை.
சென்னை எண்ணூரில் விஷவாயு கசிவு ஏற்பட்ட ஆலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராடி வரும் மக்களை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் நேரில் சந்தித்து ஆதரவு தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வாயு இறக்குமதி செய்யும்போது கசிவு ஏற்படவில்லை, கப்பலிலிருந்து இறங்கும்போது கசிவு ஏற்பட்டிருந்தால் பெரிய அளவில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கும் என கூறினார்.
நெல்லை மாவட்டத்தில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டோருக்கு ஒதுக்கப்பட்ட 220 கோடி ரூபாய் நிவாரணத் தொகையில் 150 கோடி ரூபாய் வழங்கப்பட்டுவிட்டதாக செய்தித்துறை அமைச்சர் மு. பெ. சாமிநாதன் தெரிவித்துள்ளார். நெல்லை மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் நிவாரணத் தொகை வழங்கும் பணிகள் தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் அமைச்சர் மு. பெ. சாமிநாதனின் தலைமையில் நடைபெற்றது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் சாமிநாதன், இன்று புத்தாண்டு என்பதால் நாளை நிவாரணத் தொகையை குடும்ப அட்டைதாரர்கள் பெறலாம் என்று தெரிவித்தார். சென்னை எண்ணூரில் அமோனியா நச்சுவாயு கசிவு விபத்துக்கு காரணமான கோரமண்டல் உரத் தொழிற்சாலையை மூட வேண்டும் என நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman கோரிக்கை விடுத்துள்ளார். எண்ணூரில் நச்சுவாயு கசிவால் பாதிக்கப்பட்ட மீனவ கிராம மக்கள் ஆலையை மூடக்கோரி 5வது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களை சந்தித்து ஆதரவு தெரிவித்த நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman, அந்த தொழிற்சாலையை மூட வேண்டும் என்பதே தங்கள் கட்சியின் நிலைப்பாடு என்று தெரிவித்தார்.
என்னோட நிலைப்பாடு இல்லை, என் மக்களின் நிலைப்பாடு, அவங்களோட உறுதியான கோரிக்கை என்பது இது மூடுங்கிறது. நீ ஒவ்வொரு நான் அடுத்த ஆண்டு கட்சி, அப்புறம் அடுத்த ஆண்டு போராடுவேன், அப்புறம் அடுத்த ஆண்டு கட்சி. எங்களை என்னென்னா இங்கே வாழ முடியாதுன்னா நாங்களே வேற இடத்துக்கு போகணும் வரைக்கும் காத்திருப்பேன், இல்லைன்னா வேற இடத்துக்கு போங்கன்னு நிர்பந்திப்பேன். ஒரு முதலாளியின் லாப தேவைக்காக எங்களை வெளியேற்றுவேன். இதானே நடந்திருக்கு.
சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் அரசு மருத்துவமனையில் கடந்த ஆண்டை விட அதிகமான பிரசவங்கள் நடந்ததை ஊழியர்கள் கேக் வெட்டி கொண்டாடினர். கடந்த 2022ஆம் ஆண்டு திருபுவனம் அரசு மருத்துவமனையில் 520 பிரசவங்கள் நடந்து தாயும் சேயும் நலமுடன் வீட்டிற்கு திரும்பியுள்ளனர். இந்த ஆண்டு அதைவிட அதிகமான 575 குழந்தைகள் பிறந்துள்ளன. 275 கர்ப்பிணிகளுக்கு சுகப்பிரசவமும் 300 கர்ப்பிணிகளுக்கு அறுவை சிகிச்சை மூலமும் பிரசவம் நடந்த நிலையில் மருத்துவர்களும் செவிலியர்களும் கேக் வெட்டி கொண்டாடினர். நெல்லை தாமிரபரணி ஆற்றில் நீர்வரத்து அதிகரித்துள்ள நிலையில் தண்ணீர் இரு கரைகளையும் தொட்டவாறு சென்று கொண்டிருக்கிறது. மணிமுத்தாறு, பாபநாசம், ராமாநதி, கடனாநதி உள்ளிட்ட பிரதான அணைகளிலிருந்து தாமிரபரணி ஆற்றில் திறக்கப்பட்டுள்ளது. இதனால் நெல்லை மாநகர பகுதியில் கொக்குரகுளம், வண்ணாரப்பேட்டை, நெல்லை சந்திப்பு உள்ளிட்ட பகுதிகளில் இரு கரைகளையும் தொட்டவாறு தாமிரபரணியில் நீர் சென்று கொண்டிருந்தது. இதனால் ஆற்றில் குளிக்க காவல்துறையினர் கட்டுப்பாடு விதித்துள்ளனர். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் மார்கழி மாத திருப்பாவை முற்றோத்தல் மாநாடு நடைபெற்றது. இதையொட்டி நடைபெற்ற ஆண்டாளுக்கு சீர் கொடுக்கும் நிகழ்ச்சியில் 3000த்திற்கும் மேற்பட்ட பெண்கள் ஊர்வலமாக வந்து சீர்வரிசையை சமர்ப்பித்தனர். முன்னதாக நடைபெற்ற திருப்பாவை முற்றோத்தல் மாநாட்டில் ஜீயர்கள் பங்கேற்று ஊர்வலத்தை தொடங்கி வைத்தனர். கனகதாசரின் 536ஆம் ஆண்டு ஜெயந்தி விழாவை முன்னிட்டு குறும்பர் இன மக்கள் தலைமேல் தேங்காய் உடைத்து வழிபாடு நடத்தினர். ஒசூர் அருகே உள்ள தேன்கனிக்கோட்டையில் கனகதாசரின் 536ஆம் ஆண்டு ஜெயந்தி விழா நடைபெற்றது. இந்த விழாவில் பக்தர்கள் தலைமேல் தேங்காய்களை உடைத்து நேர்த்திக்கடனை செலுத்தினர். PSLV C-58 rocket இன்று விண்ணில் பாய்கிறது. ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் விண்வெளி ஆய்வு மையத்தில் உள்ள முதலாவது ஏவுதளத்திலிருந்து PSLV C-58 rocket காலை 9:10 மணிக்கு விண்ணில் பாய்கிறது. இதில் எக்ஸ்போசாட் என்ற செயற்கைக்கோள் பொருத்தப்பட்டு விண்ணில் ஏவப்படுகிறது. விண்வெளியில் உள்ள நிறமாலை, தூசு, கருந்துளை வாயுக்களின் மேகக்கூட்டமான நெபுலா உள்ளிட்டவற்றை ஆராய உள்ளது. இந்த செயற்கைக்கோள் பூமியிலிருந்து 650 கிலோமீட்டர் உயரத்தில் புவிவட்ட பாதையில் நிலை நிறுத்தப்படுகிறது. இது தவிர காலநிலை பற்றி ஆய்வு செய்வதற்காக திருவனந்தபுரத்தில் உள்ள Lal Bahadur Shastri Institute of Technology மாணவிகள் தயாரித்த விசாட் என்ற செயற்கைக்கோளும் விண்ணில் ஏவப்படுகிறது. இதற்கான இறுதிக்கட்ட பணிகளில் இஸ்ரோ விஞ்ஞானிகள் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். குடியரசு தின விழா அணிவகுப்பில் தமிழ்நாடு அரசு சார்பில் உத்திரமேரூர் கல்வெட்டில் பொறிக்கப்பட்டுள்ள குடவோலை முறை பற்றிய அலங்கார ஊர்தி இடம்பெறவுள்ளதாக தெரிகிறது. தமிழர்களின் பழங்கால முறையை பறைசாற்றும் விதத்தில் அமைக்கும் இந்த அலங்கார ஊர்திக்கு அனுமதி வழங்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசால் மத்திய பாதுகாப்பு அமைச்சகத்திடம் கேட்கப்பட்டுள்ளது. இந்த ஊர்தி குடியரசு தின விழாவில் பங்கேற்குமா என்பது குறித்து ஓரிரு நாட்களில் மத்திய அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை திருச்சி வரும் பிரதமர் நரேந்திர மோடி 19,850 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுகிறார். இதனால் இன்று இரவு 8 மணி முதல் புதுக்கோட்டை செல்லும் அனைத்து கனரக வாகனங்களும் ஜி கார்னர், TVS tollgate மேம்பாலம், மன்னார்புரம் மேம்பாலம், எடமலை பட்டிப்புத்தூர் பைபாஸ் சந்திப்பு, விராலிமலை வழியாக புதுக்கோட்டை செல்ல வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. 2ஆம் தேதி காலை முதல் சென்னை, சேலம், கோயம்புத்தூர் மற்றும் திருச்சி மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து புதுக்கோட்டை செல்லும் அனைத்து பேருந்துகளும் TVS tollgate Mannarpuram வழியாக செல்ல வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமார் தெரிவித்துள்ளார். தெஹ்ரீக் இ ஹுரியத் அமைப்பை UAPA கீழ் சட்டவிரோத அமைப்பாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா அறிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீரை இந்தியாவிலிருந்து பிரித்து இஸ்லாமிய ஆட்சியை நிறுவுவதற்கு தடை செய்யப்பட்ட நடவடிக்கைகளில் இந்த அமைப்பு ஈடுபட்டுள்ளதாக தனது எக்ஸ் தள பக்கத்தில் தெரிவித்துள்ளார். இந்தியாவுக்கு எதிரான பிரச்சாரம் மற்றும் பயங்கரவாத நடவடிக்கைகளை தொடர்ந்து பரவுவதால் தடை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்தியாவுக்கு எதிரான நடவடிக்கைகளில் ஈடுபடும் எந்தவொரு அமைப்பும் உடனடியாக முறியடிக்கப்படும் என்றும் அமித் ஷா தெரிவித்துள்ளார். தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் அனைத்தும் இன்று முதல் டிஜிட்டல் KYC செயல்பாடுகளை மேற்கொள்ளுமாறு அரசு அறிவுறுத்தியுள்ளதால் பயனாளர்களின் பயோமெட்ரிக் விவரங்கள் சரிபார்க்கப்பட்ட பின்னரே இனி சிம் கார்டுகள் கொடுக்கப்படும். அதேபோல் ஆதார் அட்டையில் ஏதேனும் மாற்றம் செய்ய இன்று முதல் 50 ரூபாய் கட்டணம் செலுத்த வேண்டும். அதேபோல் வங்கிகள் மற்றும் கூகுள் பே மற்றும் பேடிஎம் உள்ளிட்ட கட்டண பயன்பாடுகளை ஓராண்டு அல்லது அதற்கு மேலாக பயன்படுத்தவில்லை என்றால் அவற்றின் ஐடிகள் இன்று முதல் செயலிழந்துவிடும். மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத் தனக்கு அளிக்கப்பட்ட விருதுகளை பாதையில் விட்டு சென்ற நிலையில் பிரதமர் மோடியை காங்கிரஸ் எம்பி ராகுல்காந்தி விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள ராகுல்காந்தி, நாட்டின் மக்களுக்கு பதக்கங்களை காட்டிலும் சுயமரியாதைதான் முதன்மையானது என குறிப்பிட்டுள்ளார். வீராங்கனைகள் கண்ணீர் விடும் சூழலில் அரசியல் ஆதாயம்தான் முக்கியமா என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். தேசத்தின் பாதுகாவலராக பிரதமர் இருக்க வேண்டும் என்றும் ராகுல்காந்தி குறிப்பிட்டுள்ளார்.
டென்மார்க் ராணி இரண்டாம் மார்கரெட் தனது பதவியை துறப்பதாக புத்தாண்டு உரையில் அறிவித்துள்ளார். 58 லட்சம் மக்கள் தொகை கொண்ட டென்மார்க் நாட்டின் ராணியாக இரண்டாம் மார்கரெட் இருந்து வருகிறார். 83 வயதான இவர் 1972ஆம் ஆண்டு முதல் 52 ஆண்டுகளாக ராணியாக இருந்து வருகிறார். புத்தாண்டை ஒட்டி தொலைக்காட்சி மூலம் நாட்டு மக்களிடம் பேசிய ராணி மார்கரெட் எதிர்காலத்தை பற்றியே சிந்தனை இருப்பதாக தெரிவித்தார். பொறுப்புகளை அடுத்த தலைமுறையிடம் ஒப்படைக்க நேரம் வந்துவிட்டதாக தெரிவித்த அவர் ராணி பதவியை துறக்க முடிவு செய்துள்ளதாகவும் வருகின்ற 14ஆம் தேதி பதவியை துறந்து தனது மூத்த மகனான இளவரசர் ஃபிரெட்ரிக்கிடம் பொறுப்புகளை ஒப்படைக்க உள்ளதாக தெரிவித்துள்ளார். ஐரோப்பிய கண்டத்தில் இங்கிலாந்து ராணி எலிசபெத்துக்கு பிறகு நீண்டகாலம் அரியணையில் இருப்பது டென்மார்க் ராணி இரண்டாம் மார்கரெட் என்பது குறிப்பிடத்தக்கது. வங்கதேசத்திற்கு எதிரான T20 cricket தொடரை நியூசிலாந்து சமன் செய்தது. மவுண்ட் மாங்கனியில் நடைபெற்ற மூன்றாவது T20 போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த வங்கதேசம் 110 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. நியூசிலாந்து கேப்டன் சாட்னர் 4 விக்கெட்டுகளை வீழ்த்தினார். பின்னர் 111 ரன்கள் இலக்கை நோக்கி ஆடிய நியூசிலாந்து 14.4 ஓவர்களில் 5 விக்கெட் இழப்பிற்கு 95 ரன்கள் எடுத்திருந்தபோது மழை குறுக்கிட்டது. தொடர்ந்து மழை நீடித்ததால் டக்வர்த் லூயிஸ் விதிகளின்படி 17 ரன்கள் வித்தியாசத்தில் நியூசிலாந்து வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. 3 போட்டிகள் கொண்ட T20 தொடர் 1-1 என்ற கணக்கில் சமனில் முடிந்தது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். உலகம் முழுவதும் களை கட்டியது ஆங்கில புத்தாண்டு கொண்டாட்டம். பிரார்த்தனை, வழிபாடு மற்றும் ஆடல் பாடல் குத்தாட்டத்துடன் 2024ஆம் ஆண்டை வரவேற்ற இளைஞர்கள். 140 கோடி இந்தியர்களின் பலம் மூலம்தான் நாடு பல சாதனைகளை படைத்துள்ளது. 2024ஆம் ஆண்டிலும் அதே உணர்வையும் வேகத்தையும் பராமரிக்க வேண்டும் என பிரதமர் நரேந்திர மோடி புத்தாண்டு வாழ்த்து. 2024 புத்தாண்டு நம் அனைவருக்கும் மகிழ்ச்சி அளிக்கட்டும், நல்லிணக்கம், நல்ல ஆரோக்கியம், வெற்றியை கொடுக்கட்டும் என ஆளுநர் RN Ravi புத்தாண்டு வாழ்த்து. இனிய மற்றும் எதிர்பாராத நிகழ்வுகளால் பலவிதமான அனுபவங்களை வழங்கிய 2023ஆம் ஆண்டு. 2023ஆம் ஆண்டை வழியனுப்பி 2024ஆம் ஆண்டை வரவேற்பதாக த்ரோபேக் வீடியோ வெளியிட்டார் முதலமைச்சர் ஸ்டாலின். ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து இன்று விண்ணில் பாய்கிறது PSLV C-58 rocket. இறுதிக்கட்ட பணியில் இஸ்ரோ விஞ்ஞானிகள் தீவிரம். பல்வேறு நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ள நாளை திருச்சி வருகிறார் பிரதமர் நரேந்திர மோடி. போக்குவரத்து மாற்றம் செய்யப்படும் என மாவட்ட ஆட்சியர் அறிவிப்பு. நெல்லை தாமிரபரணி ஆற்றில் நீர்வரத்து அதிகரிப்பு. இரு கரைகளையும் தண்ணீர் தொட்டு செல்வதால் கரையோர மக்களுக்கு எச்சரிக்கை.
நெல்லை மாவட்டத்தில் மழை வெள்ள நிவாரணமாக 220 கோடி ரூபாய் ஒதுக்கீடு என அமைச்சர் சாமிநாதன் தகவல். பாதிக்கப்பட்டவர்களுக்கு 150 கோடி ரூபாய் வரை நிவாரணம் வழங்கப்பட்டுவிட்டதாகவும் அறிவிப்பு. தெஹ்ரிக் இ ஹுரியத் அமைப்பு சட்டவிரோத அமைப்பு என அறிவிப்பு. மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா அதிரடி. ஜம்மு காஷ்மீரில் பிரிவினைவாதத்தை தூண்டுவதாக கருத்து. கூகுள் பே, பேடிஎம் உள்ளிட்ட கட்டண பயன்பாடு செயலிகளை ஓராண்டுக்கு மேல் பயன்படுத்தவில்லை என்றால் அவற்றின் UPI ஐடிகள் இன்று முதல் செயலிழந்துவிடும். பயனாளர்களின் பயோமெட்ரிக் விவரங்கள் சரிபார்க்கப்பட்ட பின்னரே இனி சிம் கார்டுகள் கொடுக்கப்படும் என்றும் அறிவிப்பு. இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.